பொதுவாவே பாத்தீங்கன்னா வந்து எங்க கட்சியில ஈகோன்றதே கிடையாது நீங்க பெரியவர் நான் பெரியவர் நீ சிறியவர் நான் பெரியவர் அந்த இதே கிடையாது எல்லாமே வந்து அண்ணா வழி வந்த புரட்சி தலைவரின் தொண்டர்கள் புரட்சி தலைவரின் வழி வந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய பிள்ளைகள் இல்ல எங்க ஈகோ இருக்கும் எங்கேயுமே ஈகோ இல்லை அதனால ஈகோ இல்லாத ஒரு முழுமையான ஒரு கொடி பிழைக்கின்ற தொண்டன் கூட ஒரு முதன்மையான பதவிக்கு வர முடியும் என்று சொன்னால் அது அந்த அவட முன்னேற்ற கலந்து மட்டும்தான் இது வந்து டிஎம்கே மாதிரி ஒரு குடும்பம் ஆதிக்க மிகுந்த கட்சி கிடையாது அதாவது தாத்தா உள்ள பேர இப்படி கிடையாது இங்க பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கொடி தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வர முடியுறதுக்கு நீங்க புதுச்சேரி தான் நம்ம கேட்கிறோம் இங்க வந்து நீ பெறுவே நான் பெறுவேன் கிடையாது இங்க இது கிடையாது யாரு வந்து புரட்சி தலைவைய புகழ் புரட்சி தலை அம்மாவுடைய புகழ் ரெண்டையும் தூக்கி நிறுத்துறாங்களோ அவர்களால் தான் அவர்கள் தான் மக்கள் வந்து முழுமையா ஆஹ் ஏற்று ஏற்றுக்கொள்வாங்க தொண்டர்களும் அவர்கள் தான் அங்கீகாரம் பண்ணுவாங்க கண்டிப்பா வந்து டெல்லியில கெஜ்ரிவால் போனாரு அதே போல சத்தீஷ்கர்ல வந்து அந்த சிஎம்மும் போயிட்டாரு வந்தாங்களா சென்டிமெண்ட்டா பார்த்தீங்கன்னா மூணாவது கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வர முடியாமல் போகிறதுக்கு டாஸ்மாக வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து அவருடைய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு இந்த தலைவலி வந்து திருகு வழி ஆகி கடைசியில் வந்து தீராத வழி ஒட்டு மொத்தமாக வந்து வீட்டுக்கு போகிற ஒரு நிலைமை தான் இன்றைக்கி திமுகவுக்கு ஏற்படும் டெல்லிக்கு சத்தீஷ்காருக்கு ஏற்பட்ட நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டுக்கு ஏற்படும் அதாவது பொதுச் செயலர் பொறுத்துவரையில் கேள்வி கேட்டது எல்லாம் அவர் சொல்லிட்டார் பதில் நான் போய் மீண்டும் மீண்டும் போய் இப்போ அவன் பொறுத்தாலும் அவர் வந்து அஇஅதிமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முன்னாள் அமைச்சர் அப்படி இருக்கும்போது அவரை பற்றி நான் கருத்து சொல்றது உசிதமா இருக்காதா அதனால நீங்க நீங்கள் வந்து எப்படிதான் திருப்பி திரும்பி கேட்டாலும் சரி அவரை பொறுத்தவரில் ஏடிஎம்கே அவரை பொறுத்தவரில் ஒரு முன்னாள் அமைச்சர் அவரை பொறுத்தவரை இப்போ பிரசண்ட் ஏடிஎம்கே எம்எல்ஏ அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் வந்து இருக்குதுதான் நான் எனக்கு சொல்ல முடியாது சரி சார் என்ன மாதிரி திமுக பத்தி நான் இவ்வளவு நேரம் யாராவது வந்து திமுக பத்தி நீங்க கேட்டீங்க நாட்டுல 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 தேர்வு பால் ஆரம்ப கூட நின்னீங்க அவ்வளவு என்னைக்கு ஏற குப்பி எறியுது பட்ஜெட்ல ஒன்னும் கிடையாது ஆஹ் கடைசி பட்ஜெட் இருக்க அவங்க வர போகுது அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை யாருமே வந்து அதை பத்தி பேச மாட்டேன் எங்க கட்சியில என்ன நடக்குது அதுதான் வந்து நீங்க வந்து துருவி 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 இல்லையா நீ எப்படிதான் துருவி கேட்டாலும் சரி என்ன மாதிரி கேள்வி கேட்டாலும் சரி விடை ஒண்ணுதான் உடைக்க முடியாத ஒரு மாபெரும் இயக்கம் எஃகு போட்ட ஒரு இயக்கம்னா அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்தான் அதனால என்ன சதி சூழ்ச்சிகள் வந்தாலும் சரி அத சதிகளெல்லாம் தொண்டர்களே சரி ஒற்றுமையான முறையடிப்பாங்க அது மாறுகிட்டே பக்கத்து கிடையாது